ஹலோ, வணக்கம். நான் எங்கள் நெய்பர் ஒரு டீச்சர் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு போயிருந்தேங்க. அப்போது டீச்சர் வந்து எல்லாத்தையும் ஏதோ ஏதோ எழுதிக்கிட்டு இருந்தாங்க. என்ன டீச்சர், எங்கே என்ன எழுதுறீங்க இவ்வளோ அவசரமாக அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, எனக்கு இன்னொரு வேறு ஒரு ஊரில் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. வேறு ஒரு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. நான் கொஞ்ச நாள் ஆகும் வரத்துக்கு. அதனால் வீட்டில் என்னென்ன எது எது எப்படி இருக்குதுன்னு தெரியாது, பசங்களுக்கும் தெரியாது, ஹஸ்பண்டுக்கும் தெரியாது, மாமியார் மாமனார் இருக்காங்க. எல்லாரையும் விட்டு போகவே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன இருந்தாலும் இப்போ என்னால் மறுபடியும் ட்ரான்ஸ்ஃபர் இது பண்ண முடியாது, ட்ரை பண்ண முடியாது, நான் போட்ட இடத்துக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னாங்க. சரிங்க டீச்சர் போங்க, நீங்கள் அவங்கவுங்க எல்லாம் அவங்கவுங்க ஒர்க்கை பார்த்துப்பாங்க, விடுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீங்கள் நல்லபடியாக போயிட்டு ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேங்க. சரிங்க, இருந்தாலும் நானும் ஒரு ஹிண்ட்ஸ் போல் எழுதிடுறேன்ட்டு வீட்டில் துவரம் பருப்பு எங்கே இருக்குது, உளுத்தம் பருப்பு எங்கே இருக்குது, எது மோட்ரு சுவிட்சு, எது குழா தண்ணி மோட்ரு சுவிட்சு, வீட்டு மளிகை சாமான் எங்கே வாங்கணும், எவ்வளோ வாங்கணும், பீரோ சாவி எங்கே இருக்குது, பேங்க் புக்கு எங்கே இருக்குது, காசு எங்கே இருக்குது, குழந்தைக்கு எப்போ ஃபீஸ் கட்டணும், யார் எப்போ ஆட்டோ டிரைவர் வருவார், அவங்கள குழந்தைங்களை ஏற்றி அனுப்பணும், அவரோட மெடிசன், ஹஸ்பண்டோட மெடிசன் எந்தெந்த டைமுக்கு எடுத்துக்கணும், மாமியார் மாமனார் மெடிசன்ஸு, அவங்கவுங்களுக்கு தேவையானது எல்லாம், அந்த கஞ்சி வெரைட்டிஸ் அதெல்லாம் செய்யறதுக்கு எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டு போட்டு எழுதி வச்சுருந்தாங்க. ஏன் டீச்சர் இந்த அளவுக்கு எழுதுறீங்க, எல்லாருமே அவங்கவுங்க கொஞ்சம் நல்ல ஓரளவு மெச்சூர்டு பெரிய ஏஜாக தான் இருக்காங்க பசங்க கூட, அவங்க பார்த்துப்பாங்க விடுங்க, எல்லாமே ஒரு மாதிரி ஸ்கூல் முடிக்க போகிற ஸ்டேஜில் தான் இருக்காங்க, அவ்வளோ பெரிய பசங்களுக்கு என்ன இருக்குது, நம்ம செஞ்சுப்பாங்க அவங்கள என்ன. இல்லைங்க, என் மனசு கேட்காது, இருந்தாலும் நான் செல்ஃபோன்லேயும் வாய்ஸ் மெசேஜ் காப்பி பண்ணி ரெக்கார்ட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டு பசங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கு மாமியார் மாமனாருக்கு எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டாங்க. இவங்களும் அதை ஒரு பேப்பர்லேயும் எழுதி வச்சுட்டாங்க. எப்படி பாருங்களேன், போகிற கொஞ்ச நாளைக்கு இவ்வளோ அளவுக்கு அவங்க ரெடி பண்ணுறாங்க. இது மொத்தத்தையும் அவங்க ஹஸ்பண்ட்டை கொடுக்குறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் நான் நல்லா பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னுட்டார் அவர், நீ போய் ஜாயின் பண்ணிட்டாருங்க. அதுக்கடுத்து நான் ஒரு கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் என்ன சார் பரவாயில்லைங்களா இப்போ அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க மேடம், ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சுது, என்ன எப்படி எங்கே இருக்குதுன்னு. அப்புறமா ஒரு வாரம் கழித்து நான் ஒரு அம்மாவை சர்வெண்ட் அம்மா ஒன்று வச்சுட்டேன், ஒரு சமைக்கிறதுக்கு ஒரு அம்மா குக்கம்மா வச்சுட்டு பசங்களை பார்த்துக்கிறதுக்கு அவங்கவுங்க டிரைவர் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்கவுங்க போயிட்டே இருக்காங்க. என்ன ஒன்று, கொஞ்சம் சாப்பிடும்போது அவங்களுடைய டேஸ்ட்டே இவ்வளோ வருஷமாக கை பக்குவத்திலே நாங்கள் சாப்பிட்டுட்டோமா, சாப்பிடும்போது எங்களுக்கு எதுவும் தெரியல, ஏதோ ஒன்று சும்மா ஒரு இதுக்கு சரியில்லை அது சரியில்லைன்னு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் கொடுப்போம் நாங்கள். ஆனால் இப்போ பாருங்கள், அவங்க இல்லாத போது தான் அவங்களுடைய நினைவலைகள் எங்களை வந்து போட்டு ரொம்ப மனசுக்கு வலிக்கிற மாதிரி இருக்குது எங்களுக்கு. நல்லா அருமையாக இருக்கும் நம்ம டீச்சரோட சாப்பாடு. இவங்க அவங்க முடிஞ்சது செஞ்சுட்டு போகிறாங்க, மற்றபடி எங்களுக்கு ஒன்றும் டிஸ்டர்பன்ஸாக இல்லைங்க மேடம், நான் நல்லபடியாக நாட்கள் போயிட்டே இருக்குது. நாங்கள் பாருங்களேன், ஒரு மனைவி அந்த வீட்டில் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க அவங்களால தான் எல்லாமே முடியும் எல்லாமே நடக்கும்னு. ஆனால் மனைவி இல்லைன்னாலும் அந்த கணவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாரம் தான் கஷ்டப்பட்டார் தவிர மற்றபடி எல்லாத்தையும் அவர் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி அரேஞ்ச் பண்ணிட்டார். அவர் ஹாப்பியாக யோகா போகிறாரு, மெடிடேஷன் போகிறாரு, மார்னிங் பேஸ்கெட் பால் விளையாடுறதுக்கு போகிறாரு, எல்லாமே அவரோட லைஃப் அதே போலயே போயிட்டு இருக்குதுங்க. ஒரு வாரம் தான் அவளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. ஆனால் அவள் அதே எண்ணத்தோடவே அங்கே ஸ்கூலில் இருக்கா. ஐயோ என்ன பண்ணுறாங்களோ பசங்க, மாமியார் மாமனார் நான் மாத்திரை சாப்பிட்டாங்களா, ஹஸ்பண்ட் கரெக்டாக சாப்பிட்டாரா அப்படின்னு. நம்ம லைஃப்பை நம்ம என்ஜாய் பண்ணலாம். அவங்க அவரோட நினைவலைகள் இப்போ தான் அவருக்கு வந்து மனசை கொஞ்சம் கொஞ்சம் வலி கொடுக்குற மாதிரி இருக்குது. சரியாயிடும். அவங்க வந்துட்ட பிறகு மறுபடியும் சரியாயிடும். மனைவியோட நினைவலைகள் சாப்பிடும்போதாவது அவங்களுக்கு மனசில் தோணுது பாருங்களேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.